பிசாசனுடைய பெரிய தந்திரம், ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு குணம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, இன்னொருத்தர மாதிரி நான் வாழணும்னு நினைக்கிறது. பிசாசு சர்ப்ப சர்ப்பத்தை போல வந்து ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சிக்கும் போது என்ன வார்த்தை சொல்லி வஞ்சிருக்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன சொல்றான்? நீங்க இந்த கனிய பறிச்சு புசிச்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நீங்கள் தேவர்களைப் போல மாறுவீர்கள். அப்படின்னா பிசாசு அந்த ஆதாம் ஏவாளுக்கு என்ன வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா, நீங்க இதை சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களை விட அடுத்த கேட்டகரி ஒண்ணு இருக்குது. அடுத்த கேட்டகரி, நீங்க சாதாரணமான மனிதர்கள், ஆனா நீங்க இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார். சில நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில பிசாசு போடுற பெரிய கொள்ளி என்னன்னா இதுதான். என்னன்னா, நீ மட்டும் இந்த காரியத்தை செஞ்சேன்னா யார மாதிரி இருப்ப? அவங்கள மாதிரி இருப்ப. இன்னொன்னு சொல்றான், நீங்க அந்த மாதிரி ஆவீங்கன்னு தேவனுக்கு தெரியும், அதனாலதான் ஆண்டவர் உங்களை என்ன பண்ணவில்லை, இதை வாங்க வேண்டாம். சிலர் வந்து சில பொருட்களை வாங்கும் போது வந்து சில அம்மா அம்மா ரொம்ப நேசிக்கிறவங்க திட்டும் போது நமக்கு நிறைய பேருக்கு என்னவா இருக்கும்? கோபம், வருத்தம் வரும். ஆமா, நான் என்ன வாங்கினாலும் உங்களுக்கு ஹலோ என்ன வாங்கினாலும் உங்களுக்கு பிடிக்காது. நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதே, நான் இது வாங்குறது உங்களுக்கு பிடிக்காதே. ஆனா உண்மையிலே அது என்னதான்னா, அவங்க நம்ம வாங்குறது பேர்ல பொறாமப்பட மாட்டாங்க. இது இப்ப இவனுக்கு தேவையா, இது இப்ப இவளுக்கு தேவையா, அந்த எண்ணத்தோட தான் நம்ம நிறைய பேர் நம்மளை தடுத்து நிறுத்தும் போது நம்ம பொறாமைன்னு நினைச்சுக்கிறோம். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அவசியம். நீங்க இன்னொருத்தர மாதிரி மாறுறதற்கு ஆசைப்படவே வேண்டாம். ஆண்டவர் வந்து ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் எப்படி வச்சிருக்கிறாருன்னா மகிமையா வச்சிருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருக்காக கர்த்தர் நாலு ஆறு வச்சிருக்கிறாரு.
ஈடன் கார்டன், ஏதேன் தோட்டம். ஏதேன் தோட்டம் என்கிறது உலகத்திலே இருக்கிறதுலேயே மிக செழிப்பான தோட்டம். எங்க போனாலும் அவங்க பழம் பறிச்சு சாப்பிடலாம். எங்க போனாலும் நீங்க ரெண்டாம் அதிகாரத்துல வாசிக்கும், தோட்டத்திற்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகளாயிற்று. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பேர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும். அந்த தேசத்தின் பொன் சொல்லுங்க நல்லது. அவ்விடத்திலே பீதேலோகும் கோமேதோலோகும் உண்டு. அப்படின்னா ஆண்டவர் அவங்கள உட்கார வச்சிருக்கிற இடம் என்ன அப்படின்னா the best place, the best place. ஆனா பிசாசு என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, நீ இருக்கிற இடம் உனக்கு பத்தாது, நீ இருக்கிற இடம் உனக்கு திருப்தியா இருக்காது, இதை விட ஒரு நல்ல இடம் உனக்கு இருக்குது, அதை கடவுள் உனக்கு மறைச்சு வச்சிருக்கிறாரு, நீ இந்த தப்பை மட்டும் பண்ணுனேன்னா அந்த இடம் உனக்கு கிடைக்கும்னு மோட்டிவேட் பண்றான் பாருங்களேன். அப்ப இந்த உலகத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் அப்படிதான். சில நேரத்துல உங்களுக்கு வந்து ஆசை காண்பிப்பார்கள். ஆனா நீங்க ஒரு ஸ்டாண்ட்ல எப்போ நிக்கணும். என்ன நிக்கணும் அப்படின்னு சொன்னா, இன்னொருத்தரை பார்த்து என் வாழ்க்கைய நான் அமைச்சிக்க மாட்டேன். சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க செஞ்சதுக்காக நான் செய்ய மாட்டேன், அவங்க போனதுக்காக நான் போக மாட்டேன், அவங்க வாங்கினதற்காக நான் வாங்க மாட்டேன், அவங்க சண்டை போட்டதுனால நான் சண்டை போட மாட்டேன். எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வாழ்க்கைய, எனக்கு கொடுத்திருக்கிற சந்தோஷத்தை, எனக்கு தேவன் தந்திருக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களையும் நான் மகிழ்ச்சியோட வாழ்வேன், சந்தோஷத்தோட வாழ்வேன். இது போதாதானால் கர்த்தர் இன்னும் அதிகமா எனக்கு தருவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் எவ்வளவு வேண்டுமென்றாலும் எனக்கு தருவார். எனக்கு என்ன தேவையானதோ அந்த தேவையானது கர்த்தருடைய கரத்தினால் வந்து சேரும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஹல்லேலூயா. இப்ப தலை மேல கையை வச்சு என் என் மேலும் என் பிள்ளைகள் மேல ஒரு அபிஷேகம் தொடரட்டும் ஆண்டவரே. நீ வலதுபுறமும் இடதுபுறமும் இடம் கொண்டு பெருகுவாய். அது எனக்கு தெரியும் ஆண்டவரே, தெரியும் ஆண்டவரே அப்பா. ஆனாலும் ஆண்டவரே எனக்கு ஒரு ஒரு தீர்மானத்தை எடுக்கிறதுக்கு எனக்கு பலன் தாரும். இனி மற்றவங்க சொன்னாங்கன்றதற்காக ஆண்டவரே நீ இப்படி பண்ணலாமே, நீ இப்படி செய்யலாமேன்னு அவர்கள் ஆலோசனை கொடுப்பதற்காக அந்த ஆலோசனையை நான் ஏற்றுக்கொள்ளாதபடி எனக்கு ஒரு கிருபையை நீர் தர வேண்டும். எனக்கு நீர் கொடுத்திருக்கிறதை வெற்றியாய் கொண்டு போக கிருப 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 கிருப.
என்னை நடத்திடும் தேவனே, என்னை நடத்திடும் தேவனே. இந்த கிருபையை எனக்கு மட்டும் இல்லப்பா, எங்க பிள்ளைகளுக்கும் கொடுங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கும் கொடுங்க ஆண்டவரே. என் பிள்ளைங்க இன்னொருத்தரை பார்த்து வளரக்கூடாது, இன்னொருத்தரை பார்த்து வித்தியாசமான காரியத்தை கேட்க கூடாது. என்னுடைய பிள்ளைகள் நீர் கொடுத்த அந்த வாழ்க்கையிலே சந்தோஷமாய் வாழ, அவர்கள் அதிலே மகிழ்ச்சியாய் இருக்க, உம்மிடத்திலே பெற்றுக்கொள்ள, அவர்களுடைய தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு கிருபதாரும் ஆண்டவரே, கிருபதாரும் ஆண்டவரே, கிருபதாரும் ஆண்டவரே, கிருபதாரும் ஆண்டவரே. ஆமென். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? உங்க பிள்ளைங்க பைக்கு கேட்டா என்ன சொல்லணும்? உனக்கு பைக் வேணுமா, நான் வாங்கி தரேன். எதுக்கு உனக்கு இப்போ பைக்கு தேவை? இந்த மாதிரி எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு பைக் தேவை. சரி நீ வாங்கிக்கோ. நீ வெளியே போகிறதுக்கு பைக்கு தேவை, நீ வாங்கிக்கோ. ஆனால் உங்கள் பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி எவன் எவனோ பைக்கில் வரான், எவன் எவனோ பைக்கில் வரான். அதுக்கு பேச்ச பாருங்க, எவன் எவனோ அவன் எல்லாம் பைக்கில் வரான். ஹலோ, முதல்ல எவன் எவனோ பைக்கில் வரான், ரெண்டாவது அவனெல்லாம் பைக்கில் வரான். இப்போ எனக்கு என்ன வேணும்? அப்போ இந்த பைக்கு இவருக்கு இல்லை, அவன் பைக் வச்சிருக்கிறான், நான் வச்சிருக்கணும். இந்த உங்க பிள்ளைகளிடத்துல இப்பவே நீங்க சொல்லிக் கொடுங்க, இப்பவே நீங்க சொல்லிக் கொடுங்க. என்ன சொல்லிக் கொடுங்க அப்படின்னா, மற்றவங்க உன்னை இன்ஃப்ளிப் பண்ணி உங்களை உன்னை வழி நடத்தி இதை வாங்கு, அதை வாங்கு, அதை பண்ணு, இதை பண்ணு, நீ கேட்காத. நீ என்ன பண்ணுனா, கர்த்தருக்கு முன்னாடி நின்று உனக்கு என்ன ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு என்ன ஆண்டவர் சொல்றாரு, அதை குறிச்சு யாராவது ஒருத்தர் அற்பமா நினைச்சா கூட நீங்க என்ன பட வேண்டாம்னா, நீங்க கவலைப்படவே வேண்டாம். நீங்க கவலைப்பட நான் வந்து நம்ம சர்ச்சில் வந்து மியூசிக், இந்த மியூசிக் சிஸ்டத்தை எல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் நிறைய அப்டேட் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் மனசுல ஆர்வம் இருக்குது. ஆனால் டூ தௌசண்ட் ஃபைவ் ரெண்டாயிரத்தி ஐந்தில் சர்ச்சை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வந்து நம்முடைய திருச்சபையிலே வந்து கொண்டிருந்த ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன லேண்ட் ஒன்று அவங்களுக்கு விற்றாங்க. அதில் வர்ற ஒரு சின்ன தொகையை வந்து ஃபஸ்ட்டு கீபோர்டு வாங்கி கொடுத்தாங்க. அந்த கீபோர்டு இன்றைக்கும் ஒரு பாஸ்டுக்கு கொடுத்துட்டோம். அந்த சர்ச்சில் இன்றைக்கும் அந்த போர்டு இருக்குது. டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு போர்டு, நல்ல ஒரு கீபோர்டு.
ஸோ அந்த கீபோர்டு தான் ஃபஸ்ட்டு நம்ம சர்ச்சுக்கு வந்த கீபோர்டு. அவங்க வாங்கி கொடுத்தாங்க. இன்றைக்கி அவங்களுடைய மகன் வந்து சிஎஸ்ஐ சர்ச்சில் ஐயராக இருக்கார். அவங்க ஃபேமிலி ஆண்டவருக்குள்ளே இருக்காங்க. அவன் அந்த தம்பி வந்து ஐயராக இருக்கார். அப்போ அந்த ஃபஸ்ட்டு அன்னையிலேருந்து இன்னைக்கு இன்னைக்கு இருபதாவது வருஷம். ஸோ இன்று மாலையிலே நமக்கு வந்து நம்முடைய திருச்சபையினுடைய டுவெண்ட்டியத் ஆனிவர்சரி. இன்னைக்கு தான் அந்த ஆனிவர்சரி. இந்த ஊழியம் ஆரம்பித்து சரியாக இருபது வருஷம் ஆச்சு. ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சுப்பாத்தாள் ஸ்ட்ரீட்டில் ஒரு மாடி மேலே வச்சு தான் அந்த ஜெபத்தை ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு டே முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு தான் நடந்துருச்சு. அன்னைக்கு வந்து ஒரு வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன் இதே மாதிரி. ஸோ அன்னைக்கு தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சண்டே சர்வீஸு அடுத்து வந்து அடுத்த வார சண்டேல நான் நடத்தினேன். ஸோ அப்போ வந்து அப்போ அந்த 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 கீபோர்டு வந்து ஒரே கீபோர்டு, வேறு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்க்கவே இல்லை. இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னா இருபது வருஷமா நம்முடைய திருச்சபையில் மியூசிக் அப்படின்னா எது மட்டும்தான் ஃபாலோ பண்றோம் சொல்லுங்களேன்? ஒரே கீபோர்டு மட்டும்தான். ஆனா எங்கிட்ட எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க, பாஸ்டர் கொஞ்சமாவது என்ன பண்ணுங்க, நீங்க அப்டேட் பண்ணுங்க, ஒரு பேடை எடுத்துட்டு வாங்க, ஒரு ஃப்ளூட்டு எடுத்துட்டு வாங்க, ஒரு கிட்டார் எடுத்துட்டு வாங்க. இதற்கு நான் முயற்சி எடுக்காம எல்லாம் இல்லை, இதுக்காக ஜெபம் பண்ணாம கூட இல்லை. எனக்கும் ஆசை தான். என்ன அப்படின்னா ஒரு ஒரு சர்ச் அப்படின்னு சொன்னா ஒரு நாலு இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்து சேர்ந்து அப்படி பண்ணா என்னவா இருக்கும், நல்லா இருக்கும். எத்தனையோ பேரு ரொம்ப ரொம்ப பேடு வாசிக்கிறதுல ரொம்ப ஞானம் உள்ளவங்க, ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு, அவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்காங்க. இதுல ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு ஒருத்தர் ஒர்ஷிப் நடத்துறதுக்கு நம்ம ஒருத்தவங்களை கூப்பிட்டுருப்போம். அவங்களுக்கு வந்து இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல அவங்க பாடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு பேடு, ஒரு கீபோர்டு, அகைன் ஒரு கிட்டாராவது வேணும். நம்ம ஆர்டர் பண்ணி பேடு வந்துருவாங்க, கிட்டார் வந்துருவாங்க, கீபோர்டு வந்துருவாங்க. ஆனால் அந்த ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நான் பாடுவேன் பாருங்க ஒரு பாட்டுக்கு, அவங்கள்ட்ட போய் ரிக்வஸ்ட் பண்ணி, பிரதர் எனக்கு இந்த பேடில் எல்லாம் பாட தெரியாது, அதனால நீங்கள் நான் பாடும்போது நீங்கள் வாசிக்க வேண்டாம். ஒரு பையன் என்ன பார்த்து சொல்லியிருக்கிறான், பாஸ்டர் என்னை வாசிக்க வேண்டாம்னு சொன்ன ஒரே ஆளு நீங்க தான். ஏன்னா அவர் அவன் பெரிய பேடிஸ்ட். அவன் எந்த அவனை வந்து நிறைய அவனை கூடுவாங்க, எல்லா கன்வென்ஷன் கூடுவாங்க, அவன் எல்லா இடத்துலையும் போய் வாசிப்பான். அவனுடைய பேடு வாசிக்கிறதுக்கு அத்தனை பேர். ஆனால் இன்று வரையிலையும் ஜெபம் பண்றேன், ஏன் எத்தனையோ பேர் வந்து கேட்ட போதிலும் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா, சரி நமக்கு அதுல ரொம்ப பெரிய பழக்கம் இல்லை. என்ன பண்ணணும்னா எப்படி ஆகிலும் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையை ஆராதனையை உங்களுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு நடுநிலையா கர்த்தர் என்ன நிக்க வச்சிருக்கிறார். இப்போ அவங்க பேடு வச்சிருக்கிறாங்க, இவங்க பேடு வச்சிருக்கிறாங்க, அவங்க ஃப்ளூட்டு, அவங்க நாலு கிட்டார் வச்சிருக்காங்கன்றக்காக நான் இங்க வந்து ஹalleluya அப்படின்னு ஆரம்பிச்சா அவங்க வாசிக்கிறது மாதிரி நான் பாடலைன்னா சொல்லுங்களேன், ஆராதனை என்ன ஆகிறது? அதனால இன்னொருத்தர் வச்சிருக்கிறாங்கன்றதுக்காக நிறைய பேர் இவ்வளோ பெரிய சர்ச்சை வச்சுட்டு கிட்டார் இல்லையா, இவ்வளோ பெரிய திருச்சபைக்கு பேட் இல்லையா, ஒரு பெரிய கேள்விக்குறியோட கேட்பாங்க. ஆனா இன்று வரையிலும் நான் சொல்லுகிறேன், ஆராதனை நடத்துவதற்கு எனக்கு இதை தவிர அடுத்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனா அது இல்லைன்னாலும் ஆராதனையில எந்த விதமான தடை எனக்கு வந்ததே இல்லை. ஸோ அதற்காக ஒரு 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 ஃப்ளோ மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னெல்லாம் நான் சொல்லவே முடியாது. ஓகே, ஜனங்களுக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து அந்த ஒர்ஷிப் செக்ஷன் முடிச்ச உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, உண்மையிலேயே அந்த பரலோக மகிமையை நாங்கள் அந்த ஆராதனையில உணர்ந்தோம், ஆண்டவர் என் கூட பேசினாரு, நாங்கள் பாடணும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் அதுல மகிமைப்படுகிறது தான் நமக்கு முக்கியமே தவிர அவங்க வச்சிருக்காங்கன்றதுக்காக நம்ம என்ன பண்ண வேண்டாம். நான் அதுக்காக நான் வைக்க வேண்டாம்னு நான் யோசிக்கல. நான் இன்னைக்கும் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பிடிக்கும்னா நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்டோட சேர்ந்து ஆராதிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, ஒருவேளை ஆண்டவர் வருகிற நாட்களில் கண்டிப்பாக அதை தருவார் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அப்படி பாடவும் வைப்பார். அது ஏற்ற நேரத்தில் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வரும், அதை வாசிக்கிற நபர்களை கர்த்தர் கொண்டு வருவார், அதுக்கு மாற்றமே இல்லை. ஆனால் நான் ஒருபோதும் ஒரு தவறை செய்யக்கூடாது. என்ன தவறு செய்யக்கூடாது அப்படின்னா, அவங்களுக்கு இருக்கிறது அதை இங்கேயும் கொண்டு வர வேண்டும் என்று நான் நியமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்களா? உங்களுக்கு தேவையா? ஆண்டவர் நிறைய தரட்டும். உங்களுக்கு மத்தியானமும் பிரியாணி தேவை, நைட்டும் பிரியாணி தேவைன்னா கர்த்தர் தரட்டும். ஆனா ஒருத்தன் நைட்டும் சாப்பிட்றான் மத்தியானமும் சாப்பிட்றான்றக்காக நானும் ரெண்டு நேரம் பிரியாணியை சாப்பிட்டு வாந்தி எடுக்க வேண்டிய அவசியம். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அவசியம். கேட்கும்போது உங்களுக்கு நிறைய பேருக்கு சரி அப்படின்னு தோணும். ஆனா திரும்பி வீட்டில் போகும்போது என்னதான் தோணும் அப்படின்னா, போற வழியிலே பைக்கை பார்க்கும்போது வாங்கலான்னு தான் தோணும். அதை வாங்குறது தவறல்ல. ஆனால் உண்மையிலே இன்னொருத்தருக்காக சிஸ்டர்ஸும் சரி பிரதர்ஸும் சரி, உங்க வீட்டில் ஒரு சத்தம் மட்டும் கேட்கக்கூடாது. அவங்கள பாரு, அவங்கள பாரு. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகளை வைத்து முன்னாடி ஓடுகிறது தவறல்ல. அவங்களுக்கு இருக்கிறத நினைச்சு எனக்கு இல்லைன்ற வருத்தப்படுகிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா, ஆமென். சிலருக்கு வந்து கல்யாணத்துக்கு பட்டு சாரி தான் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு பட்டு சாரியை கட்டிட்டு வரும்போது எனக்கு இல்லையேன்னு நினைக்க வேண்டாம். சாதாரணமான சாரியிலையும் அது உங்களுக்கு அழகுதான். ஆண்டவரே, இந்த ஞானத்தை எனக்கு தாங்க ராஜா.
இந்த பிசாசனுடைய தந்திரத்துக்கு நான் என்ன பண்ணக்கூடாதுன்னா, பாருங்க, கவனமா கவனிங்க. இந்த ஏவாள் வந்து ஒரு மிஸ்டேக்கு, தேவனை போல அவர்களை தேவனை போல மாறுவீங்கன்னு சொன்ன உடனே எதையுமே யோசிக்கல. எனக்கு அவரை மாதிரி மாறணும், அவ்வளவுதான். எனக்கு இருக்கிற இடத்துல இதுவே எனக்கு திருப்தி, இதுவே எனக்கு இனஃப். இந்த இதையே நான் அனுபவிக்கிறதுக்கு நிறைய நேரம் ஆகும். அந்த தோட்டத்துல இருக்கிற கனியை பறிச்சு சாப்பிட்றதுக்கு ஆயுள் போதாது, நாட்கள் போதாது, அவ்வளவு இருக்குது. ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் அப்படிதான். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறதுக்கு இன்னும் டைம் ஆகும், அதுவே இன்னும் உங்களுக்கு திருப்தி ஆகல, அதுல இன்னும் நிறைய டிராவல் பண்ணணும். ஆனா உங்களுடைய மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, நான் தேவர்களை போல ஆகணும்னு சொன்ன உடனே பழத்தை பறிச்சு தானும் சாப்பிட்டு யாருக்கும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்ன. இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அவங்க இதை விட ஒரு படி மேல போவோம்னு நினைச்சோம். ஆனா என்ன நடந்துச்சுன்னா, அதை விட ஒரு படி ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர்களை துரத்தி விட்டு ஏதேனுக்கு போகும் வாசலை கர்த்தர் என்ன பண்ணாராமா, வேலி அடைத்தார், வேலி அடைத்தார். இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவதற்கு காரணம், நிறைய பேர் கடன் பாரத்தை தலையில சுமக்கிறதற்கு காரணம், நிறைய பேர் சஞ்சலத்தோட வாழ்கிறதுக்கு காரணம், சில பேர் நிம்மதியே இல்லாமல் வாழ்கிறதுக்கு காரணம் வேற எதுவுமே இல்லை, இன்னொருத்தருடைய வாழ்க்கையை நான் வாழணும்னு ஆசைப்பட்டதுனாலதான் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இன்னும் குடியிருக்கிற வீட்டுல வாழ்ந்து முடியல, அதுக்குள்ள இன்னொருத்தருக்கு என்னன்னா, இல்ல உங்களுக்கு ஆசீர்வாதம் இருந்தா தப்பு இல்லை, ஆனா இன்னொருத்தருக்காக அதை செய்யும் போது நம்ம நிறைய பேர் கஷ்டப்படுகிறோம். இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, யாராவது ஒருத்தர்ட்ட கர்த்தர் பேசிட்டே இருக்கிறாரு. என் கண்கள் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்கும், என் கண்கள் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்கும். சின்ன புள்ளத்தனமா இனி ஒரு நாள் கூட அவனுக்கு கொடுத்ததை எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு நான் கேட்க மாட்டேன். அவனுக்கு மட்டும் கொடுத்தீங்க எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு நான் கேட்கவே மாட்டேன். சொல்லுங்க, கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் நிறைய பேரோட தெளிவாய் கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார். ஆண்டவர் உங்க கையை கரத்தை பிடிச்சு கர்த்தர் தான் வாக்கு கொடுக்கிறார். மகளே, உனக்கு நான் தராதது என்ன இருக்குது? ஏதேன் தோட்டத்தையே உனக்கு நான் தந்துட்டேனே, ஏதேன் தோட்டத்தையே உனக்கு நான் தந்துட்டேனே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை நடத்தி வந்த பாதைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஸ்தோத்திரம் பா.